Govardhana Giridhari Gokula Sanchari, Govardhana Giridhari Gokula Sanchari, Gokula Sanchari Tulasi Maladhari, Gokula Sanchari Tulasi Maladhari, Shyama Sundara Madana Mohana Vrindavana Vihari,
Shyama Sundara.
நான் இங்கே ஹாஸ்டலில் படிக்கிறேன். இங்கே மதியம் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து இங்கே ரெகுலராக டியூஷன்.
டெய்லி வந்து கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிங்கன்னா நல்லா வந்து புதுசு புதுசாக கற்றுக்கலாம். நல்லா ஒர்க்கு இது எல்லாமே நாலேஜ் எல்லாம் கற்றுக்கலாம். அதனால் ஈவினிங் வந்து இங்கே வந்து எல்லாம் கற்றுக்கோங்க, சரியா? நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாக வரணும். வந்து நம்ம ஊருக்கு வந்து உதவி செய்யணும். சரியா?
ஓம் சொல்லுங்க. ஸ்ரீ ராமகிருஷ்ணாய வித்மஹே ஸ்ரீ சாரததேவியை தீமஹி தன்னோ சுவாமி விவேகானந்த பிரச்சோதயாத்.
நமக்கு டியூஷனாவது எடுங்க, சரிங்களா? மாலை வகுப்பாவது எடுங்கன்னு சொல்லி நமக்கு பெரும் முயற்சி எடுத்து அவர்தான் நாகராஜன், திரு நாகராஜன் தான் நம்ம நன்றியை சொல்லிக்கணும். அவருடைய முயற்சி தான் நமக்கு என்னது இந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு, சரியா? வந்திருக்கு எல்லாருக்கும் நன்றி. நல்லா படிக்கணும். நீங்க எல்லாருமே என்ன பண்ணணும்? சாதிக்கணும். எல்லாருக்கும் டேலண்ட் இருக்குன்னு தெரியும். அதை என்ன பண்ணிக்கோ, நல்லா மேல்மேலும் உயர்த்திக்கோ, சரியா?
ஆமா, இப்போ பேசுப்பா, எடுத்துப்பா, பேசு.
ரொம்ப நன்றி சார் எல்லாத்துக்குமே.
ம், ஆரம்பிங்க. சொல்லுங்க, என்ன உங்க பேருமா? சொல்லுங்க. கோகிலா. என்ன படிச்சிருக்கீங்க? பிஏ பிஎட்டா படிச்சிருக்கீங்களா? எங்க?
அதியமான் காலேஜ்.
அதே மாநில காலேஜில். இன்னும் 2 வருஷம் பேசுங்க. பிஎட் முடிச்சிருக்கீங்க. 2 வருஷம் பேசுங்க.
ஈவினிங் எல்லாம் 5 ஓ கிளாக் வந்துருங்க. 6:30 வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். எல்லாம் நல்லா படிங்க. பேசிக் டெக்னாலஜி எப்படின்ட்டு எல்லாம் கற்றுக்கோங்க. நல்லா நல்லா படிங்க. நல்லா சொல்லித்தரேன். எதை டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
Very good, very good. பத்தியா, பிஎட் ட்ரைன் இருக்கீங்க.
நான் எம்எஸ்சி டிடி.
எம்எஸ்சி பத்தியா, எம்எஸ்சி டிடி டீச்சர் ட்ரைனிங் டீச்சரும் முடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இலவசமாக கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர் வருவது ரொம்ப
ஆனா நம்ம ஊருக்காரர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா டைலரிங் இருந்திருக்கும்.
ஆமா, உங்க
ரொம்ப பாடுபட்டு கஷ்டப்பட்டு கொடுத்தது நாகராஜ் அண்ணா தான். அவங்களுக்கு தான் நான் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வந்திருக்க ஐயா உங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்க ஊருக்காக, எங்க பசங்களுக்காக நீங்க செஞ்சிருக்கீங்க.
ரைட், பத்தியா, இது மாதிரி ஈவினிங் வந்து படிங்க எல்லாருமே.
யாராவது அந்த மாதிரி இருந்தாக்கா அவங்க ஆசிரமம்.
ஐயா,
வீட்ல சொல்லி கொடுக்குற அம்மா அப்பாவும் இருக்காங்க, சொல்லி கொடுக்க முடியாம சூழ்நிலை இருக்கிறவங்களும் இருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும், சரியா?
பசங்களுக்கு கொடுமா.
அது எல்லாமே தவிர்த்து இங்க வந்து அவங்களுக்கு எல்லா நாலேஜும் கிடைக்கும், சரியா? அவங்க இங்கிலீஷ் மீடியம், சின்ன வயசுல இருந்து அவங்க இங்கிலீஷ் மீடியம் தான், பிரைவேட் ஸ்கூல்ல தான், பிரைவேட் காலேஜ்ல தான் படிச்சிருக்காங்க. நிறைய டேலண்ட் இருக்கு கோகிலாக்கு, சரியா? உங்களுக்கு என்ன எனி டவுட் எல்லாமே சொல்லி தருவாங்க, சரியா? நானும் வருவேன்.
சட்னி போட்டுப்பா.
வைக்கப்பா இன்னொன்னு. எடுத்தா.